வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து விஷ்ணு கேள்வி கேட்க வந்திருக்கான். என்ன கேள்வி கேட்கலான்னு பார்க்கலாம்.
என்னுடைய கேள்விகள் இல்லை சார், நிறைய நேயர்கள் கேட்ட கேள்விகள் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுடைய கேள்விகளை சார்ட்ட கேட்டு அதுக்கான பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், முதல்ல வந்து நேற்று வீடியோவில் பேசும்போது அந்த Credit Suisse bond HDFC through போனதில் இஷ்யூ, என்ஆர்ஐ நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சார் எப்படி பாண்டு வாங்குறதுன்றதை சொல்லுங்க, இந்த நாங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி எதுலையாவது போய் மாட்டிக்குவோம் போல் இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் அதான் இல்லை, அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, என் தம்பியை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு. நிறைய பேர் வந்து பல வெப்சைட்ஸில் போய் வாங்குறீங்க.
ம்
அது இல்லீகல் நான் சொல்ல, லீகல், செபி ரெகுலேட்டட் தான்.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறான்னா, எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டாக கொடுத்துட்டு நீ சூஸ் பண்ணிக்கோங்கிறான்.
ம் ம் ஸ்டாக் மாதிரி.
ஆமாம், ஸ்டாக் மாதிரி சூஸ் பண்ணுங்கிறான். இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கே மிஸ்செல் பண்ணியிருக்கான்னு அந்த மார்னிங் கான்டாக்ட் சொல்கிறேன். நான் சொல்ல, மார்னிங் கான்டாக்ட் சொன்னால் போலீஸ் கேஸ் எழுதியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த 16 மொத்தம் உங்களுக்கு 15% வட்டி தரேன், 12 13% வட்டி தரேன், 14% வட்டி தரேன்னா நீங்கள் டெம்டட் ஆகிடுவீங்க.
ம்
என்னன்னு தெரியாமல் கை வச்சிருவீங்க. நான் அதனால தான் ஸ்மால் கேப்பை பற்றியே பேசுகிறது கிடையாது. இங்கே ரொம்ப தெரிஞ்ச மிட் கேப்பை தான் பேசுகிறது.
ம் ம்
அண்ட் அது மாதிரி சின்ன சைஸில் இப்போ தங்கமயில் மாதிரி ஓனரை தெரியணும் தான் பேசுறது. பர்சனலாக எனக்கு தெரியும். ஸோ அது மாதிரி இருந்தால் தான் பேசுகிறது. இல்லாட்டா என்ன மம்புக்கே போகிறது கிடையாது.
போகிறதில்ல
ஏன்னா இதில் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா முதலுக்கே மோசம். இப்போ இந்த கிரெடிட் சைஸ் பேங்க் மூடினதில் இவங்களுக்கு முதலுக்கே மோசம்.
மோசம்.
அதனால் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு பண்ணணும்.
இந்த கேள்வி இங்கேயே கேட்டுறேன் சார், அதுதான் அவங்க கேட்டிருக்க கேள்வியும். ஒருத்தர் வந்து செக்யூர்டு பாண்டுன்னு நான் secured bond, unsecured bond இருக்குது கேள்விகள் வந்தது.
அவன் என்ன சொன்னான், HDFC bank secured bond,
அதேதான் செக்யூர்டு பாண்ட் வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பணம் திரும்ப வருமா வராதா?
செக்யூர்டு பாண்டுன்னு அதில் வந்து செபிக்கு பேப்பர்ஸ் ஃபைல் பண்ணியிருப்பான்.
ம்
ஒரு டிராஃப்ட் நோட் கொடுத்துருப்பான்.
ம்
அந்த டிராஃப்ட் நோட்டை செக்யூர்டுன்னு இருக்கணும்.
ம் ம்
Anand Srinivasan செக்யூர்டு சொன்னால் அது செக்யூர்டு கிடையாது.
ம்
ஒரு டிராஃப்ட் நோட் இருக்கும் which he has filed with SEBI.
ம்
அந்த செபி நோட்டில் அவன் என்ன ஃபைல் பண்ணியிருக்கான்னா, அங்கே செக்யூர்ட்னா எந்த அசட்ஸை செக்யூர் பண்ணியிருக்கேன்னு இருக்கும்.
ம்
எது எந்த பிளட்ஜ் பண்ணியிருக்கேன்னு அந்த பணம் உங்களுக்கு வந்துடும்.
ப்ளட்ஜ் பண்ண மாதிரி, ம் ம்
செக்யூர்டுன்னு அந்த நோட்டில் இருக்கணும். எதில் இருக்கணும்? ஒரு ப்ராஸ்பெக்ட் மாதிரி ஒன்று கொடுப்பான், டேர்ம் ஷீட்டுன்னு சொல்லுவோம்.
ம்
என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க. அதில் அவன் கொடுத்துருப்பான். அதில் பல விதமான செக்யூரிட்டி இருக்குது.
ம்
என்ன செக்யூரிட்டி நீங்கள் படிச்சுட்டு தான் கையெழுத்து போடணும், பார்க்கணும். சிலது இப்போ நல்ல கம்பெனி செக்யூர்ட் பாண்ட்னா இந்த அசட்டுக்கு அகேன்ஸ்டாக செக்யூர்டு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்
அடுத்தது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாண்டை வந்து வாங்கிறதுக்கு முன்னாடி எக்ஸிட் ரூட் தெரிஞ்சுட்டு வாங்கணும்.
ம்.
இந்த புலியெல்லாம் பிடிக்கிறது சுடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் எக்ஸிட் ரூட் முன்னாடியே போட்டுப்பாங்க. புலி வந்துருச்சுன்னா எங்கே ஓடி எது மேலே ஏறிக்கலாம்னு.
ம்.
சில புலி மரமும் ஏறும், சில வகைகள் புலி மரமும் ஏறிடும், லெப்பர்டெல்லாம் ஏறிடும்.
ம்.
ஸோ எது மாதிரி புலி நம்ம எங்கே ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு ரூட் மேப் போட்டு தான் வருவாங்க.
ஓகே.
ஸோ எக்ஸிட் ரூட் தெரிஞ்சப்புறம் தான் நம்ம உள்ளேயே போகணும். நாளைக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் தான்.
ம்.
நாளைக்கு ஒரு அவசரம் உங்களுக்கு அந்த பாண்டை விற்கணும்னா யார் வாங்கிப்பாங்க?
ம்.
ட்ரேட் ஆகும், இதில் என்எஸ்சியில் ட்ரேட் ஆகும்.
ம். ம்.
அந்த வாங்கிறதுக்கு இன்னொரு ஆள் இருக்கணும்ல, அவன் எங்கே இருக்கான்?
ம்.
இப்போ நான் ஷேரை விற்றேன்னா
வாங்குறக்கு ஆள் இருந்தால் தான் ம்.
விற்கும். அது பெரிய கம்பெனியான ஆள் இருப்பான்.
ம்.
சின்ன ஸ்மால் கேப் மைக்ரோ கேப்லாம் இருக்கவே மாட்டான். நோ ட்ரேடுன்னு போட்டுருவாங்க.
ரைட்.
பாண்ட்லேயும் நோ ட்ரேட் போட்டுருவான்.
Okay.
So you should be யார் மூலமாக போகணும்னா, நாளைக்கு எனக்கு அவசரம்னா அவன் திரும்பி வாங்கிக்கணும்.
ம்.
அதுக்கு அவன் ஒரு ப்ரீமியம் வாங்கிப்பான். அந்த ப்ரீமியம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவன் வாங்காமல் இருக்கிறதே பெட்டர். அதே மாதிரி என்னோடய ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு எனக்கு வேணுங்கிற பாண்டு வேறையாக இருக்கும்.
ம்.
ஒன் ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு சில பாண்டு சரியாக போகும்
ம்.
ஃபஸ்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் உங்களால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணணும். That is அந்த கம்பெனி எவ்வளோ தூரம் தாங்கும், என்னெல்லாம் கண்டிஷன்ஸில் தாங்கும்னு.
ம்.
அதனால தான் ஒரு கம்பெனி 50% ஸ்டாக் ப்ரைஸ் விழுந்தாலும் நான் பாண்டு பணம் திரும்பி வந்திருக்கு.
ஓகே.
ப்ரைஸ் ஸ்டாக் 50%க்கு மேலே விழுந்திருக்கு, ஆனால் பாண்டு பணம் திரும்பி வந்தது.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
எந்த கம்பெனின்னு வேணாம்.
ம்.
பட் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, எப்படி மெயில் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் ஒரு ஆள் வேலை செய்யணும்.
ம்.
அந்த வேலை செய்யலைன்னா நீங்கள் செய்யறது ரொம்ப கஷ்டம். உங்களோட அந்த ஸோ ஒரு பார்த்து கரெக்டாக உங்களுக்கு எது சூட் ஆகும்னு கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் அது பெரிய அமௌண்ட்டு.
ம். உண்மைதான் சார்.
நான் வாரன் பஃபட் பண்ணாலும் நான் பண்ண முடியாது.
ம்.
இதான் சொல்கிறது. இது ஒருத்தருக்கு ஒரு ஒரு டைப்பு.
ம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், 5 லட்ச ரூபாய்க்கு வருஷம் போட முடியலன்னா ஃபாரின் ஸ்டாக் பண்ணாதீங்க.
ஆமாம்.
ஆனால் என்கிட்ட கேட்குறவனால 50 வருஷத்துக்கு 1 லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
He is feeling that is missed out.
ம்.
அது மாதிரி பாண்டுங்கிறது எல்லாருக்கும் இல்லை.
ம்.
அதனால தான் ஓப்பனாக நம்ம வந்து இங்கே பேசுகிறது இல்லை.
ஓகே சார், இப்போது முக்கியமாக பாண்டை பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அடுத்தது ஐடிசி. ஐடிசி விழுந்துக்கிட்டே இருக்குது சார், என்ன கதைன்னே தெரில.
ம்
மார்க்கெட் விழுந்தப்ப ஐடிசி கல் மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா திடீர்னு ஐடிசி விழுந்துக்கிட்டே இருக்குது.
ம்
ரிசல்ட்ஸ் வந்து ஆகஸ்ட் 1st வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
என்ன விலையில இருக்கு?
அரௌண்ட் 409.
அப்புறம் என்ன? இது என்ன பெருசாக நான் தான் சொல்கிறேன், நீ
பெருசாக விழலை சார். 425 26 மார்க்கெட் விழுந்தப்போ அது கல் மாதிரி அப்படியே நின்னுது.
அதனால் என்ன ஒரு 15 ரூபா கரெக்டாக
டிஃப்ரென்ஸ் அது. ஆனால் இப்போது அவங்க ஒரு 20,000 கோடி ரூபாய் நியூ மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸில் போட போகிறேன்.
பாஸ். நம்மளுக்கு என்ன தெரியுமா, உங்களுக்கு புரியணும். அவன் பாட்டுக்கு லாபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த லாபத்தை எடுத்து அவன் புதுசு புதுசாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். பொறுமையாக இருக்கிறான். பொறுத்தால் பூமி ஆழ்வார், நீங்கள் இருந்துக்கலாம்.
நான் சிகரெட் ரெவென்யூ மட்டும் உங்களுக்கு 65% சார். நான் சிகரெட்
இன்றைக்கி நான் சிகரெட் ரெவென்யூ 65 இருந்தாலும் சிகரெட் ப்ராஃபிட்ஸ் தான் 80% இருக்கும் இன்றைக்கும்.
ம் ம்
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. பட் இன்னிலேருந்து 10 வருஷம் கழிச்சு நான் சிகரெட் ப்ராஃபிட்ஸே 50% தாண்டிடும்.
ம் ப்ராஃபிட்ஸே. ம்
அவன் இருக்கிற எல்லா பிராண்டும் டாப் 3 பிராண்ட்ஸில் இருக்கும், டாப் 1, 2ல் இருக்கும்.
ம்
அது எப்படின்னா, இவன் டாட்டா முன்னாடி ரத்தன் டாட்டா கடியில் இருந்த டாட்டாஸ் அவங்கெல்லாம் எப்படின்னா, போவா கன்ஸ்ட்ரக்டர்னு ஒரு பாம்பு இருந்தது.
ம்
அது பைத்தானில் ஒரு டெட்லி வெரைட்டி.
சொல்லியிருக்கீங்க. ம்
அது நீங்கள் ஈஸியாக உடனே செத்து போகிறீங்கன்னு தெரியாது. பிரேக் உங்களை அதை சுற்றும் மெதுவாக, கடைசியாக சுற்றிட்டு ஒரு இழு இழுக்கும், நீங்கள் செத்துருவீங்க. அது அப்புறம் ஒழுங்காக முழுகிடும், அப்படியே புதக்கட்டின்னு ஒரு சைடில் கிடக்கும். ஒரு மாதக்கணக்காகும் டைஜஸ்ட் பண்ணி அதை உங்களை காலி பண்ணுறதுக்கு.
ஓகே.
இவங்க வந்து அதே தான். இவன் வந்து ஒரு பிஸ்னஸில் வந்திருக்கிறான்னா அந்த பிஸ்னஸையும் ஒழுங்காக முடவே மாட்டான்.
ம்
ரொம்ப நாளைக்கு நம்ம ஊரில் பிஸ்கெட்டுனா Parle-G, வெறும் Britannia Milk Bikis, Parle-G தான்.
Parle-G, Britannia Milk Bikis.
பிரிட்டானியா மற்ற பிஸ்கெட்லாம் பண்ணான். ஷியர் டிஸ்ட்ரிபியூஷன் பவரை வச்சு சன்ஃபீஸ்னு ஒரு பிராண்டை இறக்கி பார்லேயோட ஓவரால் சேல்ஸ் பெட்டர். இப்போ மேபி இந்த மில்க் பிக்கியில் பார்லே பெட்டராக இருக்கலாம், பட் ஓவராலாக அதோட இம்ப்ரூவ் ஆகி டைகருக்கு அடுத்தது அவன் பிரிட்டானியா டைகர் பிஸ்கெட்டுக்கு அப்புறம் வந்தான் வந்து நம்பர் 2 நம்பர் 3க்குள்ளே அப்படியே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய குக்கீஸ் கொண்டு வந்து அதை நம்பர் 2 பிராண்டாகவே ஆகிட்டோம். பிரிட்டானியாவை ரியலி ஒரு அழ விடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்.
Right sir. இதில் இன்னொரு விஷயம் வந்து ITC Master Chef creation, ITC Aashirvaad Soul creation, ITC Sunfeast baked creation, Sunshop by ITC Master Chef, இந்த பிராண்ட்ஸ் இதிலிருந்து மட்டும் 3 வருஷத்தில் அவங்களோட சிஏஜிஆருங்கிறது 108%.
108% இருக்கும். நீ உங்கள் ஃப்ரெண்டு சொன்னதை என்கிட்ட சொன்ன, நான் அந்த சாப்பாடு நான் சாப்பிட்றதில்ல. சோலாலேருந்து, மெட்ராஸில் சோலாலேருந்து மட்டன் ரோகோஷ் அப்படிங்கிறத அரை மட்டன் ரோஹன் ஜோஷ் அரை பிளேட்டாக 400 ரூபாய்க்கு சப்ளை பண்ணுறோம்.
மட்டன் ரோஹன் ஜோஷ் 400 ரூபா 450 ரூபா அந்த ரேஞ்ச் ஆகும்.
நீங்கள் அதே ஒரு நல்ல ஹோட்டலில் வாங்கினா ஒரு ஃபுல் பிளேட்டு 800 ரூபா, 800 ரூபா, 600 ரூபான்னு வரும்.
600 ரூபா 800 ரூபா வரும் சார்.
ஸோ இது வந்து ஒரு 25% ஜாஸ்தி.
ஆனால் ஐடிசி சோழாலிருந்து வந்திருக்கு.
அதான். ஸோ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நான் சோலாவில் வந்து அதை சாப்பிட்டேன் அப்படிங்க, அதோட குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்கும்.
நான் வந்து ஐடிசி சோழால மட்டன் ரோகன் ஜோஸ் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஐடிசி ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்களா, வீட்டில் வாங்கி ஸ்விக்கியில் வாங்கி சாப்பிட்டீங்களான்னு நான் கேட்க மாட்டோம்ல.
சரிங்களா? வீட்டில் ஸ்விக்கி இதில் என்னென்னா, அந்த மீட்டை தவிர மற்ற எல்லா எண்டு ப்ராடக்ட்டும் வந்து ஸ்பைசஸ்லேருந்து அதோட நீங்கள் 2 சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஆசீர்வாத் ஆட்டாவும் வந்து டு சச் அன் எக்ஸ்டென்ட்டு பில்ஸ்பெரியும் ஆசா அன்னபூர்ணான்னு ஹிந்துஸ்தான் யூனிவர்ட்ட ஒரு பிராண்ட் இருந்தது.
ம் ம் ஆமாம்.
ஹிந்துஸ்தான் யூனிவர் அந்த பிராண்டே விற்றுட்டு போயிட்டான்.
ம்
பில்ஸ்பெரி பண்ணுறான்னு நினைக்கிறேன். இன்னும் பில்ஸ்பெரி ஆட்டாவெல்லாம் இவன் காலி பண்ணி இவன் தான் நம்பர் 1 ஆட்டா பிராண்ட் ஆகிட்டான்.
ம்
நம்பர் 1 பிரிட்டானியாவுக்கு நம்பர் 2. இப்போ பிரிட்டானியா பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணுறான். அவன் வந்து டைரியிலையும் வந்துட்டான். டைரியில் எப்படி வந்தான்னா, அவனோட ஓல்டஸ்ட்டு சிகரெட் ஃபேக்ட்ரி முங்கேர் பக்கத்தில் பீகாரில் இருக்குது.
ம்
அங்கே இருக்கிற எருமை மாடெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு சிஎஸ்ஆர் ப்ரோக்ராமில் அதுக்கு ஏதோ சாப்பாடு இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்து சரி பண்ணி அதுலேருந்து வர பால் எடுத்து ஈஸ்டர்ன் ரீஜனில் அவன் மில்கில் பெரிய ஆள் ஆகிட்டான்.
ம்
அதுவும் ஒரு நோன் பிராண்டு. இப்போ அதை எவ்வளோ நாள் ஆக போகுது சீஸை போட்டு இறக்கிறதுக்கு?
ட்ரூ.
இப்போது பிரிட்டானியா மாதிரி ஒரு கம்பெனி அதுக்குள்ளே இருக்குது. நீ இந்த ஆட்டாலாம் விட்டுரு, பிஸ்கெட்டு, கேக்கு, சீஸு, ப்ரெட்டு கொண்டு வந்துடுவான்.
ம்
ஆட்டா மைதா பண்ணுறவனுக்கு ப்ரெட்டுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகிறது?
True sir. Yes. So நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போவா மாதிரி எல்லாத்தையும் சுருட்டி முடிச்சிருவாங்க ஒரு பாயிண்டில்.
அது பிரிட்டானியா ஆனது மினி பிரிட்டானியா உள்ளே இருக்கும். பிரிட்டானியா என்ன ரேட்டு இன்னைக்கு?
10 ரூபாய்க்கு கிடைக்குது சார்.
பிரிட்டானியா 10 ரூபாய்க்கு ஷேர் கிடைக்கிது.
ஷேரா? நான் பிஸ்கட் நினச்சேன்.
ஷேரு
ஷேர் வந்து 5590, 5000 சில்லறை.
5000 சொல்கிற. இப்போ இது மாதிரி ஒரு நம்பர் 2 கம்பெனி உள்ளே உருவாகின்னு இருக்கு, கரூரில் இருக்குது.
ம்
நீ உருவாகாதுன்னு பெட்டு எடுக்கலாம்.
பெட்டு தான்.
ரைட்டாக பிஸ்கட் வந்துருச்சு, பேக்டு ப்ராடக்ட்ஸ் வந்துருச்சு.
ம் ஆமாம்.
ரைட்டாக ஒரு இடத்துல சீஸுக்கு வேணுங்கிற கீயை இறக்கிட்டான், ஆசீர்வாத் கீ இறக்கிட்டான்.
ம் கீ இருக்குது. ஆமாம்.
இப்போ வந்து அதை சீஸாக மாற்றணும், ப்ரெட்டாக போட்டான்னா Britannia man to man marking பண்ணிட்டான்.
ம்
அதே சமயத்தில் இந்த நேச்சுரலோடு சேர்ந்து ஸ்மூத்தீஸும் இறக்கிட்டான்.
ம் ஐடிசி இன்ஃபோடெக்கை நீங்கள் வந்து ஸ்பின் ஆஃப் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
இருங்க, அதுக்கு என்ன சொன்னான்?
அதுக்கு அவர் வந்து இல்லை, இப்போதைக்கு அதை பற்றி யோசனை இல்லை, ஐடிசி ஹோட்டல்ஸை ஸ்பின் ஆஃப் பண்ணியிருக்கோம், பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன்னா நாம் ஆமாம், அதில் தவிர ஒரு இன்ஃபோடெக்கு, அப்புறம் ஒரு அகர்பத்தி கம்பெனி,
இப்போ ஒவ்வொரு பூனையாக வெளியே வருது. ஐடிசி இன்ஃபோடெக் தான் நான் சொல்ல வந்தது, சாரி.
இதெல்லாம் இதுக்கு ஐடிசி இன்ஃபோடெக்கு, அகர்பத்தி நிறைய கம்பெனி இருக்குது.
ம் ம்
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு கொங்கோலமரேட்.
ம்.
மற்றவங்க ஏன் வாங்க மாட்டாங்கன்னா அவன் சிகரெட்டுன்னு. எனக்கு அந்த கிடையாது, நான் ஊதுறது கிடையாது, நான் ஊதுன்னு யாரையும் சொல்கிறதும் கிடையாது, ஊதாதன்னு எல்லாரையும் அட்வைஸும் கொடுக்குறது உண்டு. நீ பார்க்குற அதுக்கு மேலே ஒருத்தன் ஊதி கெடுக்கிறான், அதை நான் வாங்க மாட்டேன்னா எனக்கு கிடையாது.
ரைட் ரைட், ஆமாம் சார். ஓகே சார். ஸோ ஐடிசிக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்க. டமாஸ் ஃபுல்லாக அந்த கம்பெனியை நாங்களே we will be buying it soon அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டைட்டன் தரப்புலேருந்து.
வாங்கிட்டாங்க, 67% வாங்கியாச்சு.
ம்
மீதி 33% 2029க்குள்ளே வாங்கிடுவாங்க.
ம். ஸோ அதுவும் இப்போ பெரிய லெவல் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
147 எக்ஸ்ட்ரா கடை.
ம்.
அடுத்த மாதமே அது வந்து டீல் முடிஞ்சு அடுத்த வருஷமே உங்களுக்கு இவங்க பேலன்ஸ் ஷீட்டில் வந்துடும்.
ஆஸ் அன் இன்வெஸ்டரா அப்போ டைட்டனுக்குள்ளே வைர ஊசி காலம் பூரா வைர ஊசியிலே தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா 150 ஸ்டாக் ஷேர்ஸ்னால் அதோட விலை ஏறும் தான்.
ஆப்வியஸ். அதனால் இனிமேல் அதுக்கான கன்சிடரிங் ஆப்பர்ச்சுனிட்டியே எங்களுக்கு இருக்காது.
அண்ட் அதுக்கும் வந்து கடன் அதெல்லாம் சொல்ல முடியாது என்ன பஸ், அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா 147 ஸ்டோர் வரும்னா சேல்ஸ் பயங்கரமாக ஏறும்.
ஓகே. ம்
அண்ட் இது அவர் கடனில் தான் வாங்கியிருக்காரு.
ம் ம்
He has taken extra loan and no new shares are being issued.
ம்.
So the risk will increase with more loans, but number of shares will remain same, sales will increase, profit will increase.
Okay sir. அடுத்தது Hindustan Coca Cola Beverages Limited considering to listing in India.
டெஃபினட்டாக பண்ணுவாங்க. ரொம்ப 70 times 80 times earnings இருக்கும். இதெல்லாம் பரவாயில்ல, நம்ம தான் கரெக்டான கோக்கை கரெக்டாக வாங்கி கொடுத்துட்டேன். உனக்கு என்ன கவலை?
நீங்கள் சொல்கிறது அப்ராடில்.
வாங்கி கொடுத்துட்டேன்ல, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கரெக்டான விலையில வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன?
நீங்கள் தான் 50,000 ரூபா இல்லைன்னா மாதம் போட முடியலன்னா உள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. எங்களை மாதிரி ஏழைப்பாளைகளுக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார்.
அப்புறம் உனக்கு வரும் சார் மார்க்கெட்டு, பொறுமையாக இருங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு 50,000 ரூபா போடுவீங்க, அப்போ பார்க்கலாம்.
அப்போ பார்த்துக்கொண்டீங்க.
ஆமாம், எனக்கு 47 48 வயசு தான் வாய்ப்பு வந்தது.
ம்.
அதுக்காக நான் முன்னாடியே வீச முடியுமா? அப்பப்போ எப்போ வாய்ப்பு வருதோ அப்போ தான் செய்ய முடியும்.
Okay sir. Sir இப்போ ரிசல்ட்ஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. அதில் இப்போ ஐடி, எஃப்எம்சிஜி, பேங்கிங் இதில் பார்த்தா உங்களுக்கு என்ன ஒரு அவுட்லுக் இருக்குது சார்?
ஆமாம், இன்றைக்கி கோத்தக் மஹிந்திராவும் வந்திருந்தது, பராடி.
ம்.
நான் ஐடி இது வரும், அதுவும் அடி.
ஐடிஎஃப்சி.
ஸோ இது எல்லாமே நெகட்டிவ் தான். நான் தான் சொல்கிறேன்னா 24,000க்கு கீழே போகிறது தான் கரெக்டான லெவல் மார்க்கெட்டு.
ம்
அது அழுது அழுது போகும்.
ம்
நம்மகிட்ட கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டரே வந்து இது ரொம்ப ஹையாக இருக்குது, கீழே போயிடும் அப்படின்னு ரீசெண்டாக சொல்லியிருக்கிறார்.
ம்.
கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டரே கட்சி மாறுறாருன்னா அப்போ எவ்வளோ நெகட்டிவாக இருக்காருன்னு நீங்கள் பாருங்கள்.
Okay sir. Sir and Bajaj housing ஃபினான்ஸை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸுடைய பேட்.
அதெல்லாம் ஹைலி ஓவர் வேல்யூடியா, அதெல்லாம் பேசி என்ன யூஸ்?
ம்.
நம்மெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு டிஃபன் காஃபி சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சினிமா ரஜினி சினிமாவில் 4 பேர் அடித்தான் பாருங்க, அது மாதிரி பார்த்து கை தட்டிட்டு வரணும்.
அமைதியாக விட்டுற சொல்கிறீங்க சார்.
இல்லாட்டா ஒரு யசஸ்வி ஜெயஸ்வால் செஞ்சுரியை பார்த்துட்டு கையை தட்டிட்டு வந்துட வேண்டியதுதான்.
இன்றைக்கி அந்த ஷேரோட ப்ரைஸ் ஒரு 120 ரூபா 140 ரூபான்னு வச்சுப்போம் சார். இன்றைக்கி என்னால் ஒரு டிஃபன் காஃபி, ஒரு நாளைக்கான டிஃபன் காஃபி ரேஞ்சுக்கு செலவு பண்ண முடியும்.
இப்போ நம்ம ஷேரோட விலை முக்கியமே கிடையாது. அது வைர ஊசியாக இல்லை.
வைர ஊசி, எஸ் வைர ஊசி.
10 வருஷத்துக்கு அது 140 இருந்ததுன்னா, ஆமாம்,
அதை தான் கேட்க வந்தேன் சார். 10 வருஷத்துக்கு அப்புறம் அது 1400 ஆயிடுச்சுன்னா?
10 வருஷத்துக்கு அப்புறம் வேல்யூவே போயிடும்ல. ஒரு டாலர் இன்றைக்கி 80 ரூபா இருக்கிறது, ஒரு டாலர் இன்றைக்கி 85 ரூபா இருக்கிறது.
ஓகே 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 ஓகே.
10 வருஷம் கழிச்சு ஒரு டாலர் 200 ரூபா ஆகிடும்.
ம், அப்படி இருக்கும்.
அதே 140 ரூபாவில் எனக்கு ஓகே ஓகே அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி 10,000 ரூபா இருக்கிற தங்கம் 25,000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வை.
ஓ ஃபைன். ம்,
அதே 140 ரூபாவில் நீ வச்சுன்னு என்ன யூஸ்?
140 ரூபா is equal to 1400 ரூபா.
அப்போ இருக்கணும்ல. ஆள் என்ன
Okay sir. Even if in case ஆச்சுன்னா கூட அதே லெவலில் தான் இருக்கும், பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்காது.
பாஸ், எப்படி வரும் பாஸ்? ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டே படுத்துருச்சு.
Understood sir. Okay sir, அடுத்தது ஆகஸ்ட்டில் வந்து நாங்கள் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஜீரோ ப்ரொடக்ஷன் தான் அப்படின்னு பஜாஜ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பஜாஜ், ஹீரோ மோட்டோகார்ப், டிவிஎஸ் மோட்டார்ஸ் இதெல்லாம் வந்து இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் பஞ்சாயத்தில் ஒரு கன்சிடரிங் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
வந்தால் சொல்லாமல் இருப்பேன், நான் வந்தால் சொல்கிறோம். டிவிஎஸில் வர்றது கஷ்டம், பட் பஜாஜும் ஹீரோவும் வரலாம்.
கஷ்டம். Okay sir, rapid fire question sir. டக்குன்னு நான் கேள்விகள் கேட்டுறேன், அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி ரேபிட் ஃபயரில் வந்து retail and consumer discretionary, Avenue super markets, DMart.
ரொம்ப காஸ்ட்லி.
நான் அங்கே தான் பொருள்லாம் வாங்குறேன் சார்.
ஆனாலும் என்ன சார் காஸ்ட்லி சார், 70 times earnings.
நான் போடுற காசில் எனக்கு ஒரு ஷேர் வருது அப்படின்னா யோசிக்கவே வேணாம்.
அதெல்லாம் ஏர்னிங்ஸ் தான்.
அப்போ பேசாமல் நான் கடையை மாற்றிடவா சார்?
அதுவும் இஷ்டம்.
இல்லை.
எந்த கடையும் ப்ராஃபிட்டபுளாக நீ வாங்குற மாதிரி எந்த கடையும் இல்லை இன்னைக்கு. அப்புறம்
ஓகே சார், அடுத்தது ட்ரெண்ட்
ட்ரெண்ட்டும் ரொம்ப காஸ்ட்லி. 40% விழுந்தாலும் வைர ஊசி தான்,
125ல இருக்காங்க sir. Okay, Titan company,
வைர ஊசி.
VMart retail,
அதை பற்றி எனக்கு தெரியாது.
Shoppers Stop,
அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
Aditya Vision, Vedant Fashions,
அதெல்லாம் well left, well left. எங்கேயோ போகிற பால் எதுக்கு? அதாவது 10வது ஸ்டம்பில் இருக்கிற பால் எப்படியா ஆடி போல்டாகிறதுக்கு வழி.
Kalyan Jewellers.
Very costly,
Already consider பண்ணி வச்சுருந்தாங்கன்னா சார் கம்முன்னு வச்சுக்கலாம்.
வச்சுக்கிட்டோம்.
ஓகே, அப்போது அடுத்த வாரம் வந்து என்பிஎஃப்சி அண்ட் மைக்ரோ ஃபைனான்ஸை பற்றி உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன் சார். அதுலேயும் ஷேர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் லாங்காக போகுன்றதுனால நெக்ஸ்ட் வீக் அதை பார்ப்போம் சார்.
அதான் இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.